குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆறு முதல் அறுபது வரை கடைசி வரைக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவை இன்னைக்கு நான் தொகுத்து கொடுக்க போறேன். அதாவது ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கும் அவரவர்களுடைய பொது குணங்கள், அவர்களுடைய வாழ்க்கை தன்மை, தொழில், மற்ற விஷயங்கள்லாம் எப்படி அமையுன்றதை நம்ம தொடர் பதிவுகளாக பார்க்குறோம். ரொம்ப பயனுள்ள பதிவு நேயர்களே. ஏன்னா இதை வச்சுதான் உங்களோட லைஃபோட அந்த ப்ளூ பிரிண்ட்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கு போதும். ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இது எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ முழுமையாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே போங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்றைய பதிவில் நாம் கடக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொதுவான அமைப்புகளை பா பார்க்கலாம். கடகம் இது ஒரு நீர் ராசி. நம்ம எல்லா ராசிகளுமே பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஒண்ணு டாமினண்டா இருக்கக்கூடிய ராசி தான். ஸோ அந்த அடிப்படையில கடகம் நீர் ராசி, தண்ணியினுடைய தன்மை கொண்டது. இந்த கடகத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். கடகம் வந்து ஒரு சரராசி. கடகத்தினுடைய பொது குணாதிசயங்களை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். நீர் ராசியா, சரராசியா, ஒற்றை ராசியா, இரட்டை ராசியா, இந்த மாதிரி. கடகம் காலபுருஷ தத்துவனுக்கு நான்காம் வீடா வரக்கூடிய சுப, அதாவது சுக கேந்திரம். ஸோ இந்த கடகத்துல பிறந்தவங்களுடைய இயற்கையான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அவங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போறவங்க. எந்த விஷயத்துலயும் நான் விடாப்பிடியா அடமெண்டா இருப்பேன்றதெல்லாம் இருக்கும். ஆனா அவங்க தேவைக்கு கண்டிப்பா வளைஞ்சு கொடுப்பாங்க. வளைஞ்சு கொடுக்காம இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கிடையவே கிடையாது. ஆனா பார்க்க ஒரு தோற்றம் வந்து நான் வந்து ரொம்ப இதான ஆளு, நான் அப்படி பண்ணிடுவேன், நான் வந்து முன் வைச்ச காலை பின் வைக்க மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு தோற்றம் இருக்கும். பட் கண்டிப்பா சற்று வளைந்து கொடுத்து போவாங்க. ஒருவேளை கடகராசி அல்லது வேற ஏதாவது ஒரு லக்னங்கள் வருது, அல்லது கடக லக்னம் வேற ஏதாவது ஒரு ராசி வருது, அந்த ராசியினுடைய அல்லது லக்னத்தினுடைய தன்மை கொஞ்சம் ஸ்டபர்னஸ் இருந்ததுனாக்க அது மட்டும் கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா பொதுவாகவே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போவாங்க. அவர்களுடைய தேவைக்கு அவர்களுக்கு எந்த இடம் முக்கியம்னு தோணுதோ அந்த இடத்துல கண்டிப்பா வளைஞ்சு கொடுத்து போவாங்க. இப்ப நிறைய அரசியல் ஆஹ் தலைவர்கள் அரசாங்க பதவிகள்லையுமே ரொம்ப உயர் பதவி, இந்த எலெக்ஷன் கமிஷனரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஜட்ஜி, இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகளில் கடகராசி லக்னத்தை சார்ந்தவங்கள அதிக பேரை பார்க்க முடியும். அப்போ அந்த வளைந்து கொடுக்க கொடுத்து போகக்கூடிய தன்மை இருந்தாலும் உயர் பதவிகள்லாம் நீங்களாம் இருக்க முடியும். அப்படியே ஸ்டப்பான ஒரே மாதிரிலாம் இருந்தால் உங்களால இருந்துட முடியாது. சின்னதாவது கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நீரின் தன்மை என்ன? நீரின் தன்மை தன்னுடைய அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீரோட்டம் எந்த இடத்துக்கு போகுதோ அங்கே கல் இருந்தா அது மேலே ஏரியும், அல்லது கொஞ்சம் அடியில புகுந்தும், அங்கே குழி இருந்தால் அந்த குழிக்குள்ள புகுந்து, இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடிய தன்மை நீரினுடைய தன்மை. இந்த நீரினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி டார்கெட் என்னவோ அந்த டார்கெட்டை நோக்கி இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அதை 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 அச்சீவ் பண்றதுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட்டா போய் தான் அச்சீவ் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் அப்படி இப்படி வளைஞ்சு கூட போய் அச்சீவ் பண்ணணும், ஆனால் டார்கெட் அச்சீவ் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசி லக்னத்துக்காரங்க.
சந்திரனுடைய ஆட்சி வீடாக வர்றதுனால பொதுவாகவே இவங்களுக்கு முக வசீகரம் அதிகமா இருக்கும். தான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல இருக்கவங்களை சற்று வசீகரப்படுத்தக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் பேச பேசுறது வந்துட்டு எப்படியுமே ஒரு பத்து பேர் கூட்டம் சேர்ந்து கேட்கறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கும். கொஞ்சம் அந்த பேச்சுல வசீகரிக்கும் தன்மை, ஒரு ஃபேஸ் வேல்யூ, கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்க ஓரளவுக்கு டீசெண்டா ஓரளவுக்கு நல்ல லுக்கா இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். இவர்கள் கடகராசி அல்லது லக்னமா இருந்து இவர்களுடைய ராசி நல்ல நாதன் அல்லது லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் உச்ச நட்பு மற்றும் மூலத்திரிகோண வீடுகள் இருக்கிற பட்சத்தில் நல்ல முகப்பொலிவும் தோற்றமும் நல்ல நிறமும் இவங்க பெறுவாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு கைராசி கைப்பக்குவம் இதெல்லாம் இருக்கும். இவங்க கையால ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா அது நல்லா இதாகும். இவங்க வீட்டுல சமைச்சாங்கன்னா நல்ல ருசியா சமைப்பாங்க. இவங்க வந்து ஒரு ஒரு தொழிலுக்கு வந்து மூலதனம் போட்டாங்கனாலும் அந்த மூலதனம் பெருகும். இந்த மாதிரி கடகராசி லக்னத்தில் சேர்ந்தவர்களுக்கு பொதுவாகவே இந்த செடி நடும்போது அவங்க கையால விதை போட்டாங்கன்னா அந்த விதை நல்லா வளரும். நீரோட்டம் பார்க்கக்கூடியவங்க, விவசாயிகள், நீர்நிலைகளுக்கு பக்கத்துல வீடு வச்சிருக்கவங்க, வீட்டுல கிணறு வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் கடகத்தை சார்ந்தவர்கள். அதே மாதிரி இவங்க ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, ஆஹ் இவங்க அதிகமா பழகக்கூடிய போயிட்டு வரக்கூடிய அந்த இடங்கள்லயும் சரி, ஆஹ் தண்ணி சார்ந்த ஒரு ஒரு பவுல்ல தண்ணி ஊற்றி வச்சு அதுல கல் போட்டு அதுல வந்து ஒரு செடி, இந்த பேம்புலாம் வருது, சின்ன சின்ன மூங்கில் செடி, இப்பெல்லாம் டெக்கரேஷனுக்கு வருது, அந்த மாதிரி வைக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆஹ் அப்படி இல்லைனாலும் இயற்கையாகவே இந்த மாதிரி கடகத்தை சார்ந்தவர்கள் அதெல்லாம் செய்வாங்க. கொஞ்சம் விருப்பமா அந்த தண்ணி சார்ந்த விஷயங்கள் நிறைய செய்வாங்க. செடி நடுவாங்க, ஃபிஷ் டேங்க் வச்சிருப்பாங்க, அடிக்கடி தண்ணி வச்சு வண்டி கழுவுறது, வீட்டை கழுவுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. ஸோ இது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா செட் ஆகும். லைட்டா சோம்பேறிகள் இருந்தாலும் தேவைக்கு கண்டிப்பா சுறுசுறுப்பா இறங்கி எவ்வளவு நேரம்னாலும் விடிய விடியனாலும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான். சரிங்களா? அப்படி ஒன்றும் எப்பயுமே சோம்பேறியா இருக்கலாம் மாட்டாங்க. பயந்துக்குவாங்க. இமோஷனலான ஆட்கள், தான் எதை பேசினாலும் அந்த உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை ரொம்ப முக்கியமா விரும்புவாங்க. அதே மாதிரி உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நிறையவே. அதே மாதிரி மற்றவர்களுடைய உணர்வுகளை டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க இவங்க. அதனாலே இவங்க கிட்ட ஒருத்தவங்க ஒரு குறைகளை சொல்லி அழறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. இவங்க இருக்கிற இடத்துல ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அந்த பந்தம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகமாக ஏற்படும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மெயின்டைன் பண்ணுவாங்க. நண்பர்களால் எப்பயுமே நண்பர்களுக்கு இவங்களும் உதவி செய்வாங்க, நண்பர்கள் இவங்களுக்கும் கடைசி வரைக்கும் உதவி செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் நிறையவே பார்க்க முடியும் கடகராசி லக்னத்துக்காரங்களுக்கு. இவர்களுக்கு இவர்களுடைய ராசிநாதன் சந்திரன் ஐந்தாம் வீட்டான விருச்சிகத்தில் நீச்சம் அடையுது. ஸோ இந்த ஐந்தாம் வீட்டில் நீச்சம் அடையக்கூடிய விருச்சிகத்தின் தன்மையை கொண்டவங்க, இந்த கடகத்தை ராசி லக்னமாக கொண்டவங்க, இந்த பூர்வீக வீடு பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதுலலாம் ரொம்ப காலம் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அது வந்து ஒன்றும் பெரிய ஒரு சக்சஸ் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிடாது. அதை விட்டு வெளில போக போக தான் இவங்களுக்கு அந்த வளர்ச்சி ஜாஸ்தியாகும். அது மாதிரி குழந்தைகள் விஷயத்துல எப்பயுமே கொஞ்சம் இவங்களுக்கு டிஃபிகல்ட்டி இருக்கும். கொஞ்சம் அதை மேனேஜ் பண்றது, பிள்ளைகளை மேனேஜ் பண்றதுலையோ, இவங்க சொல்றதை பிள்ளைகள் கேட்கிற விதத்திலேயோ, அல்லது பிள்ளைகளுக்கு இவங்க ஒரு விஷயத்த புரிய வைக்கிறதுலையோ, அல்லது பிள்ளைகளுக்கு பிடிச்ச விஷயம் இவங்களுக்கு பிடிக்காம போறது, இவங்களுக்கு பிடிச்சது பிள்ளைகளுக்கு ஒத்து வராம போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல குழந்தைகள் விஷயத்துல சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ் இவங்களுக்கு குழந்தைங்க கூட இருந்துகிட்டு இருக்கு. சில சிலருக்கு இந்த போகஸ்தானம் வீரியஸ்தானம்லாம் மூன்றாம் இடம்லாம் கொஞ்சம் வலு இல்லாம இருக்கிற கடகராசி லக்னக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல நிறைய தாமதங்கள் ஏற்படும். ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் பண்றதெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் அவங்க கொஞ்சம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே போல உயர்கல்வி அமைப்புகளுமே கடகராசி லக்னக்காரங்களுக்கு இந்த உயர்கல்வின்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் முடிப்பாங்க. இல்லை ஈஸியா முடிச்சிட்டாங்கன்னா டக்குன்னு எல்லாம் உயர்கல்விக்கு வேலை கிடைச்சிடாது. அப்படியே வேலை கிடைச்சாலும் அது அவங்க யூஜி குவாலிஃபிகேஷனுக்கு தான் கிடைக்குமே ஒழிய யூஜி பிஜியோ அல்லது பிஹெச்டியோ பண்ணது வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் ஒரு வேலைக்கு போவாங்க. அல்லது எடுத்திருக்கிற வேலையோ அல்லது பிஸ்னஸோ உயர்கல்வி பண்ணதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க உயர்கல்வியில இவங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும். இல்லைங்களா? Speculation, share market, marketing, brokerage, consultations, இந்த மாதிரி ஷேரு, ட்ரேடிங்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த கடகத்தை லக்னமாக ராசியாக கொண்டவர்கள் செவ்வாய் நல்ல பலமா இருக்கிற பட்சத்தில், புதன் நல்லா வலுவா இருக்கிற பட்சத்தில் அந்த துறைகள்ல இவங்க நல்லா செய்வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ரொம்ப ரொம்ப ஆவரேஜா இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குதுன்னா இவங்களுக்கு அந்த துறைகள் அவ்வளவு சிறப்பாக வளர்ச்சியை கொடுக்காது. இது ஒரு ப்ராக்டிக்கலா நாங்கள் நிறைய பார்க்கக்கூடிய விஷயம். பொதுவாக அந்த துறைகள்ல இவங்களுக்கு சரி வராது. ஆனா உங்க ஜாதகத்துல செவ்வாயும் புதனும் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஓகே சமாளிச்சுப்பீங்க. இந்த மாதிரி துறைகள்ல ஒரு வேலை உங்களுக்கு வேலை அமைஞ்சா நல்லா ஓரளவு கொண்டு போயிடலாம். பட் மற்றவர்களுக்கு மற்ற ராசி நேயர்களை விட உங்களுக்கு இந்த மார்க்கெட்டிங், ஷேரு, ட்ரேடிங், ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கல்கள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைவது உங்களுடைய பதினொன்னாம் வீட்டு. அப்ப அந்த பதினொன்னாம் வீட்டில் உச்சமடையக்கூடிய ராசிநாதனை கொண்ட கடகராசி லக்ன நேயர்களுக்கு உங்க ஃபேமிலியில, அதாவது அப்பா, தாத்தா, சித்தப்பா இந்த மாதிரி உங்க தந்தை வழி உறவுகள்ல இரண்டாவது தாரம் அல்லது இரண்டாவது திருமணம் அப்படின்றது ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பதினொன்னாம் இடத்தில் உச்சம் அடையும் போது ஒரு கிரகத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும்னா, இரண்டாவது திருமணத்தினுடைய அந்த ஒரு தொடர்பு அந்த அந்த கிரகத்திற்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த செகண்ட் மேரேஜ்ன்றது வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் உங்க ஃபேமிலியில தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். அதே போல பொதுவாகவே உங்க பேர்ல சொத்துக்கள்லாம் வாங்கினா நல்ல அதை வந்து சொத்து வந்து நல்ல ஒரு பல மடங்கு பெருகிறது, நல்ல ஒரு அதனால லாபம் வர்றது, பிஸ்னஸ் இவங்க பேர்ல ஸ்டார்ட் பண்ணா பிஸ்னஸ் நல்லா போறது, இதெல்லாம் வரும். இயற்கையாவே இவர்களுடைய பத்தாம் இடமாக வரக்கூடிய மேஷம், மேஷத்தினுடைய நடுநட்சத்திரமாக வரக்கூடியது பரணி, புரியுதுங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க மருத்துவத்துறை, ஆஹ் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரிகள், அம்பாசிடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தூதுவர்கள், ஆஹ் அரசியல்ல மிகப்பெரிய சாதுரியமான காரியங்களை செய்யக்கூடிய நபர்கள், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், விவசாயிகள், விவசாயத்தையே கொஞ்சம் வித்தியாசமா பண்ணக்கூடிய நபர்கள், பல மக்களை கவரக்கூடிய பேச்சாளர்கள், இதெல்லாம் அந்த கடகத்துல வருவாங்க. ஜோதிடர்கள் கூட நிறைய பேர் நான் கடகத்துல பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த வசீகரிக்கும் தன்மை, தன்னுடைய பேச்சால் மற்றவர்களை வசீகரிக்கும் தன்மை அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய பேச்சாற்றல் ஓரளவுக்கு சொல்றது பலிதம் ஏற்படும். ஸோ இது வந்து தொழில் சார்ந்த அமைப்புகள். அதே மாதிரி உங்களுக்கு பிசினஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா ஆஹ் கட்டுமான பணிகள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, வீடு கட்டி கொடுக்கறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, விவசாய பொருட்களை வாங்குறது, விற்கிறது அல்லது விளைய வைக்கிறது, விவசாயம், நீர்நிலைகள் சார்ந்த விஷயம், ஜூஸு, ஸ்வீட் சார்ந்த விஷயங்கள், காய்கறிகள், உணவு பண்டங்கள், தண்ணி கேன் போடுறது, இந்த மாதிரி துறைகள் எல்லாமே தண்ணி சார்ந்த விஷயங்கள், மினரல் வாட்டர், அது அந்த துறையில வேலை செய்யறது, பிவரேஜஸ்ல வேலை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஒத்து வரும். நிறைய தனியார் துறைகள்ல ஒரு ஒரு உயர் பதவிகள் இருக்கக்கூடியவங்க இந்த கடகத்தை சார்ந்தவங்களை பார்க்கலாம். இவர்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உச்சம் அடைகிறார். உங்களுடைய ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு ராசியில உச்சம் அடையும் போது கடன் உங்களுக்கு பெரிய பிரச்சனையான விஷயம் கிடையாது, கேட்கும் போது கிடைக்கும் பெரும்பாலும். அதே மாதிரி அந்த கடன் அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கையில எப்பயும் இருந்துகிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் பெரும்பாலான பகுதிகளில் கடன் இருக்கணும். ஒரு லோனோ, ஒரு இஎம்ஐயோ, ஒரு கிரெடிட் கார்டுல காசு கட்டுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கடன்றது இருந்துகிட்டே இருக்கணும். அது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி இயற்கையிலேயே அப்பா மேல அதிக பற்று உள்ளவங்க கடகராசி லக்னக்காரர்கள். என்னதான் அப்பா கூட சண்டை, அப்பா சின்ன வயசுலயே பிரிஞ்சு போயிட்டாரு, அப்பா அது அப்பா ஒரு ஒரு ஃபேக்டர் தான். வெளியில நீங்க இயற்கையா ஒத்துக்கலைனாலும் உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெரியும் அந்த ஃபாதர் ஃபிகர் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அல்லது அதை பத்தி நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் லைஃப்ல. அந்த அவங்களுடைய தந்தையினுடைய இன்ஃபுளுன்ஸ்ன்றது உங்களுக்கு அதிகமா இருக்கும் தாயினுடைய இன்ஃபுளுன்ஸை விட. இந்த கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே எந்த துறைகளில் சேர்ந்தாலும் ஒரு பத்து பேருக்கு உதவி செய்யக்கூடிய துறைகள் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சந்திரன். இந்த சந்திரன் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நீர் கிரகம், தாயினுடைய அம்சம் கொண்ட கிரகம் அம்மா சந்திரன். இந்த சந்திரனுடைய அமைப்பு எப்படின்னா தாய்மை. ஒருத்தன் வளர்ற கஷ்டப்படுறான், ஒருத்தன் இடிஞ்சு போய் உட்காந்துருக்கான். நீங்க கடகராசிக்காரங்களா இருக்கீங்கன்னா ஒன்னும் கவலைப்படாரா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், சப்போர்ட் பண்றேன், இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ண, இதைதான் கடகராசி நேயர்களுடைய பொதுவா விதி உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. இந்த மாதிரி வேலையை தான். ஒரு பொருளாதார கஷ்டத்துல இருந்தே வாடா நான் உனக்கு ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி விடுறேன், ஒரு தொழில் சேர்த்து விடுறேன், வந்து பண்ணு, இந்த மாதிரி வேலைகளை நீங்க எப்பயுமே செஞ்சுட்டு இருப்பீங்க. செய்யணும். செய்யக்கூடிய சூழலுக்கு உங்களை பிரபஞ்சம் தள்ளும். ஏன்னா உங்களுடைய இயற்கை அதுதான், உங்களுடைய சுபாவம், உங்களுடைய கடகத்தினுடைய இயற்கை ஆஹ் தன்மை, விதி அதுதான், விதிக்கப்பட்ட விஷயம் அது. ஒண்ணு உளவியல் ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ அல்லது பொருளாதார ரீதியாவோ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பாங்கு, அல்லது உங்க தொழிலே மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, சைக்கியாட்ரிஸ்ட், ஒரு மருத்துவ மகப்பேறு மருத்துவர், இவங்க எல்லாமே இந்த கடகத்துல வந்துட்டு ரொம்ப நல்ல வளர்ச்சி அடைவாங்க. அந்த மாதிரி தொழில்களை சூஸ் பண்ணா பல துறைகள்ல ஒரே நேரத்துல டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பல வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் உங்களுக்கு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான், தப்பு இல்லை. பட் சில கால நேரங்கள் ஏழரை சனி, ஜென்ம சனி இந்த மாதிரி டைம் வரும்போது அது நஷ்டங்களை ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை. எக்ஸ்போர்ட் இம்போர்ட், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிறது, ஃபாரின் டிராவல், இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்புகளை ஏற்படுத்தும். ஸோ கடகத்தை பத்தி இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த பதிவின் ஒரு நீளம் கருதி சுருக்கமாக முடிச்சுக்கலாம். இறுதியான ஒரு விஷயம் சொல்றேன். கடகராசி நேயர்கள் இந்த மன உளைச்சலுக்காக அதிகம் பாதிக்கப்படக்கூடியது டிப்ரெஷன். அதனால தனிமை, சூசைடல் தாட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க விலகி இருக்கணும். அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணணும். விளையாட்டு, சைக்கிள் ஓட்டுறது, ஜிம்முக்கு போறது, டான்ஸ், பாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரே நேரத்துல சந்தோஷமாகவும் உடனே துக்கமாகவும் மாற்றிக்கக்கூடிய தன்மை கடகத்துக்கு இருக்கு. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களோட எமோஷன்ஸை டக்கு டக்குன்னு மாத்துவீங்க. காரணம், ஒரு நிலை இல்லாத மன உளைச்சலை, மன நிலையை கொண்ட கிரகம் சந்திரன். அவருடைய ஆட்சி விட அவர் கடகமும் அங்க பிரதிபலிக்கும் அதை, புரிஞ்சுங்களா? ஸோ கடகத்தில் பிறந்த நீங்க திருப்பதி ஏழுமலையானை ரொம்ப அதிகமா வழிபடுறது ரொம்ப சிறப்பு. திருப்பதி ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. கால்நடையா ஏறி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு நடுநட்சத்திரமா வரக்கூடிய உத்திரட்டாதி கால் பாதத்தை காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ கால்நடையா ஏறி திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதே போல பெண் தெய்வ கிரகங்கள், அதாவது பெண் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான ஒரு பெண் தெய்வ கோயில், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, சமயபுரத்தா, இப்படி இருக்கக்கூடிய பெண் தெய்வ தெய்வங்களை ரொம்ப பக்தியோட வணங்குவீங்க, வணங்கணும். அப்படி வணங்குற பட்சத்துல உங்களுக்கு நல்ல சிறப்பு வளர்ச்சிகள் ஏற்படும். தாயார், தாய்மார்கள் அவர்களுக்கு எப்பயுமே கெடுதல் செய்யக்கூடாது. அவர்களுக்கு நல்லது செய்யணும். முடிஞ்சா நல்லது செய்யணும், இல்லைன்னா ஒதுங்கிக்கலாம். அம்மா வயசுல இருக்கிற பெரிய பெண் பெண்மணிகளையும் நீங்க வந்து மதிக்கணும், அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது, சரிங்களா? பெரிய வயசு அதிகமாகும் போது தைராய்டு பிரச்சனை, ஹைப்பர் டென்ஷன், கொழுப்பு கட்டி, அடைப்புகள் ஏற்படுறது, ரத்த குழாயில் அடைப்பு, சின்ன கார்டியாக் பிரச்சனைகள், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நோய் வாய் நோயா வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா?
சரிங்க, இது வந்து பொதுவான அமைப்புகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறது. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நிச்சயமா நான் பதில் சொல்றேன். முழு ஜாதக அமைப்புகளை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு உடனடியாக நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து உங்களுக்கான பலன்களை நான் தருகிறேன். ஜாதகம் எழுதணும்னாலோ ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணணும்னாலோ வாட்ஸ்அப்ல கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. துல்லியமா கணிச்சு ஜாதகம் எழுதலாம், பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.